மருங்காபுரி வட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாக்குறிச்சி கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய வேலமலை கன்னிமார் கோயில், ஊர்காவல் அய்யனார் கோயில், காமாட்சி கோயில் ஆகிய கோயில்களுக்கு திருவிழா நடத்துவதற்கு ஏற்பாடு, ஊர் பெரியவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கோவில்ல திருவிழா நடத்துவதற்கு இதுவரை எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் அங்கே திருவிழா நடத்தக்கூடாது என்ற உள்நோக்கத்தோடு ஒரு தனிநபர் அந்த ஊர்ல, அந்த ஊர் கோயில்ல அறங்காவலர் உரிமை எனக்கு இருக்கிறது அப்படின்னு பரம்பரை அறங்காவலராக இருக்கக்கூடிய மலையாண்டி என்பவருக்கும் இவருக்கும் நடக்கக்கூடிய உரிமை பிரச்சனையை காரணம் காட்டி அங்க இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த அமைதி பேச்சுவார்த்தையில் அனைத்து தரப்பு மக்களுடைய கோரிக்கைகளை பரிசீலிக்காமல் பேசாமல் நிர்பந்தத்தோடு பொதுமக்கள் இந்த அமைதி பேச்சுவார்த்தையை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொன்ன போதும் கூட நீங்கள் திருவிழா நடத்தக்கூடாது, இந்த உரிமை வழக்கு முடியும் வரை நீங்கள் திருவிழாவை நடத்தக்கூடாது என்று அந்த அமைதி பேச்சுவார்த்தையில ஒரு நிர்பந்தத்தோடு அரசியல் அழுத்தத்தின் காரணமாக அந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். இது முற்றிலும் வழிபாட்டு உரிமைக்கு எதிரானது. அதனால் ஒட்டுமொத்த கிராமமே திருவிழா நடத்துவதற்கு தயாராக இருக்கும் சூழ்நிலையில் ஒரு தனிநபருக்காக அவருடைய அரசியல் அழுத்தத்திற்காக இந்த வழிபாட்டு உரிமையை மறுப்பது என்பது அடிப்படை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, தனிப்பட்ட மனித உரிமைக்கு எதிரானது. அதனால நாங்கள் இன்னைக்கு வருவாய் கோட்டாட்சியர் அவருடைய அமைதி பேச்சுவார்த்தை முடிவை வாபஸ் செய்ய, ரத்து செய்ய அந்த கோரிக்கையை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். ஊர் கிராம மக்கள் எல்லாத்தையும் வந்து இந்த முதற்கட்டமா ஊர் பெரியவர்களை மட்டும் அழைச்சி வந்திருக்கோம். அடுத்த முறை இதுல ஏதாவது உடன்பாடு ஏற்படலைன்னு சொன்னா ஊர் கிராமத்தை ஒட்டுமொத்த மக்களையும் கூட்டு வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதா இருக்கும். திருவிழாவுக்கான தேதியும் நாங்க முடிவு பண்ணிட்டோம். இந்த தேதி, அதாவது அந்த கோவிலோட வழக்கமே வருடந்தோறும் ஆடி மாதத்துல மட்டும்தான் திருவிழாவை நடத்த முடியும். இந்த ஆடி மாதம் கடந்து விட்டது என்று சொன்னால் அடுத்த வருடம் தான் நாங்க வந்து அந்த திருவிழாவை நடத்த முடியும். அப்படி இந்த வருடம் நடத்த முடியாமல் போனால் அது மிகப்பெரிய அங்க உள்ள மக்கள் ஒரு நம்பிக்கை, ஒட்டுமொத்தமா தமிழர்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில திருவிழா நடத்தணும்னா அது தெய்வ குற்றமாகும். ஏற்கனவே நேர்ந்து விட்ட கிடாய்கள் ஒவ்வொரு எல்லா வீட்லயும் வந்து பெரிய அளவுல வளர்ந்துருச்சு. அதனால பெரிய மக்கள் மத்தியில ஒரு கொதிப்பா இருக்கு. அத மாவட்ட ஆட்சியர்கிட்ட எடுத்து சொல்றதுக்காக வந்திருக்கோம். திருவிழா தேதி முடிவு பண்ணிருக்கோம். நல்லபடியா அதுல முடிச்சு கொடுப்பாங்க நம்பிக்கை. யார் துணையில் இருப்பா? அரசியல் அழுத்தம் இன்னைக்கு யார் கொடுக்க முடியும்? எதிர்கட்சி கொடுக்க முடியுமா? யார் கொடுக்க முடியும்? ஆளுங்கட்சியில ஒரு நபர் இருக்கார். அவர் ஒருத்தருக்காக அது வந்து கட்சி வரைக்கும் தான் போயிருக்காரு. அவர் ஒருத்தர் அந்த கட்சியை காரணம் காட்டி அந்த அரசு அதிகாரிகிட்ட வேலை வாங்குறார். அந்த ஒரு நபர் அது ஒட்டுமொத்தமா கட்சிக்கு போய் சேராது. இப்ப போய் சேர்ந்துரும். அந்த நபர் மீது, அந்த ஒரு நபர் மீது அந்த கட்சி நடவடிக்கை எடுக்கும் நாங்க நம்புறோம்.